தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, விடுப்பினை வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, நிலுவை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. நிலுவை ஊதியத்தை வழங்கிடுக, வழங்கிடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
போலாமா சார்? ஓட்சா கூட்டமைப்பு, அதாவது ஓட்சா உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கம். ஓட்சா உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகளில் பணியாற்றும் சுமார் 60,000 பெண் ஊழியர்கள் இங்க வந்து உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. நாங்க வந்து இன்றைக்கு சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் இந்த போராட்டம் வந்து எதற்காக நடக்குது அப்படின்னா, தமிழகம் முழுவதும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் உள்ள பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி, பெருமாநகராட்சிகளில் பணியாற்றும், அதாவது தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் பணியாற்றும் அனிமேட்டர்ஸ் என்று அழைக்கப்படக்கூடிய பரப்புரையாளர்களுக்கு ஊதியம் வந்து பல மாதங்களாக வழங்கப்படவில்லை. அவர்களுக்கான உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்படுகிறது. அதற்கு காரணம், அந்த அனிமேட்டர்ஸ் எனப்படும் பரப்புரையாளர்கள் நேரடியாக பேரூராட்சிகள் மூலமாக, நகராட்சிகள் மூலமாக, மாநகராட்சிகள் மூலமாக ஊதியம் பெறவில்லை. அவர்களுக்கான ஊதியத்தை ஒப்பந்ததாரர்கள் சுமார் 6 ஒப்பந்த நிறுவனங்கள் மூலம் அந்த ஊதியம் வழங்கப்படும் நடைமுறையை தமிழக அரசு வைத்துள்ளது. ஒப்பந்ததாரர்கள் மூலம் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடக்கிறது. அதாவது முதல்ல ஒரு அனிமேட்டர், ஒரு தூய்மை பாரத இயக்கம் திட்டத்துல இந்த பரப்புரையாளர்கள் வந்து வீடு வீடா போய் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில சுகாதாரத்தை குறித்து கணக்கெடுப்பு நடத்தி அங்கே அதற்கான பணிகளை செய்யக்கூடிய முக்கியமான பணிகளை செய்து வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கான நியமனத்தை செய்யும் பொழுதே ஊழல் ஆரம்பித்து விடுகிறது. அந்த நியமனத்தை செய்யும் பொழுது அந்த ஒப்பந்த நிறுவனங்கள், சுமார் 6 ஒப்பந்த நிறுவனங்களை தமிழக அரசு நியமித்துள்ளது. அந்த 6 ஒப்பந்த நிறுவனங்களும் அவர்களை நியமனம் செய்யும் பொழுது ஒவ்வொரு பரப்புரையாளரிடம் சுமார் 70,000 முதல் 1 லட்சம் வரை ஊதியத்தை, அதாவது லஞ்சமாக பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த 70,000 அவங்க வாங்கின முன்பணத்தையே வந்து ஊதியமா போட்டுருந்தாங்க.
திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஒப்பந்ததாரர், அதாவது ஒரு அனிமேட்டர், ஒரு பரப்புரையாளருக்கு மாத ஊதியம் 16,700 ரூபாய். ஆனால் அந்த 16,700 ரூபாயை அந்த ஒப்பந்த நிறுவனங்கள் முழுமையாக அவர்களது கையில் வழங்குவதில்லை. வெறுமனே 8,000 7,000 என்று மாத ஊதியமாக வழங்குகிறார்கள். அந்த மாத ஊதியத்தையும் உடனே வழங்குவதில்லை. 3 மாதம் 4 மாதங்கள் கழித்துதான் வழங்குகிறார்கள். இதையெல்லாம் மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் விடுப்பு இல்லை. பேரூராட்சி நகராட்சி அலுவலகங்கள்ல ஒரு அனிமேட்டர் எனப்படும் பரப்புரையாளர் வந்து வேலை முடிந்து வரும் பொழுது அவர்கள் உட்காருவதற்கு இருக்கை வசதி கூட இல்லை. மேலும் அவர்களுக்கான ESI, அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் மருத்துவ பராமரிப்பு நிதி முறையாக அரசாங்கத்தால் சுட்டிக்காட்டப்பட்ட தொழிலாளர் நலத்துறையால் சுட்டிக்காட்டப்படி முறையாக பிடித்தம் செய்து அவர்கள் கணக்கில் செலுத்தப்படவில்லை. அந்த பணத்தை எல்லாம் அந்த ஒப்பந்த நிறுவனங்களே அந்த பணத்தை கையில வைத்துக் கொண்டு அவர்கள் பொய் கணக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒப்பந்த நிறுவனங்களை இந்த அரசு, அதாவது இந்த அரசு அதிகாரிகள் அந்த ஒப்பந்த நிறுவனங்களை கண்டிப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் நியமனம் செய்த ஒப்பந்த நிறுவனங்கள் அனைவருமே ஆளும் கட்சியால் நியமிக்கப்பட்டவர்கள். ஆளும் கட்சியினுடைய அமைச்சர்களால் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களால் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டதால் அவர்களை கேள்வி கேட்பதற்கு இங்கு உள்ள பேரூராட்சிகள் இயக்குனர், பேரூராட்சியினுடைய கூடுதல் இயக்குனர், பேரூராட்சியினுடைய இணை இயக்குனர் ஆகியோர் மிகவும் பயப்படுகிறார்கள். நாங்கள் நேரில் சென்று சந்திக்கும் பொழுது அவர்கள் சொல்வது என்னவென்றால், ஒப்பந்த நிறுவனங்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்தினால் நாங்கள் இந்த வேலையில் இருக்க மாட்டோம் என்று தைரியமாக சொல்கிறார்கள். ஒரு சாதாரண ஒப்பந்த நிறுவனங்களுக்கு பயந்து இங்கே பெண்களாக இருக்கக்கூடிய இந்த ஊதியத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடிய இந்த பரப்புரையாளர்களை இவர்களுக்கான உரிமைகளை மறுக்கும் ஒப்பந்த நிறுவனங்களை கண்டிக்காமல் இருக்கிறார்கள். மேலும் ஒரு பரப்புரையாளர் அவருக்கான பணி வந்து தூய்மை பாரத இயக்கத்தின் கீழே தூய்மை பணிகளை கண்காணிப்பது மட்டும்தான். ஆனால் அதை தவிர ஒரு பேரூராட்சிகளில் வரி வசூல் செய்வது மற்றும் நகராட்சிகளில் வரி வசூல் செய்வது, அங்குள்ள அத்தனை பணிகளையும் அவர்கள் ஒப்பந்த நிறுவனத்து பணியாளர்கள் என்பதால் அவர்களை ஒரு அடிமை போல நடத்துகிறார்கள் இந்த அதிகாரிகள். இதையெல்லாம் கண்டித்துதான் பலகட்ட ஆலோசனை கூட்டங்களை நடத்தி தமிழ்நாடு முழுவதும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பெருமாநகராட்சிகளில் பணியாற்றும் சுமார் 2000 அனிமேட்டர்ஸ் எனப்படும் பரப்புரையாளர்களுக்கான மற்றும் அந்த பணியில் ஈடுபடக்கூடிய சுகாதார மேற்பார்வையாளர்களுக்கான பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் தீர்த்து தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு அரசு முதன்மைச் செயலரை கண்டித்து எங்களது கோரிக்கை மனுவை அளிக்க இருக்கிறோம். ஒருவேளை இந்த அரசாங்கம் இவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற தவறினால் வருகிற செப்டம்பர் மாதம், அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் எந்த அரசுக்கும் சார்ந்தவர்கள் அல்ல, எந்த அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்றது இல்லை. ஆனால் இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் இந்த 4.5 ஆண்டு காலத்துல சுமார் 3 லட்சம் தொகுப்பூதிய பணியாளர், தற்காலிக பணியாளர்களை வைத்து இந்த அரசாங்கம் நடக்கிறது. ஊரக வளர்ச்சித்துறையிலே தூய்மை காவலர்கள் ஒப்பந்த பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியம், அதே மாதிரி சுகாதார ஊக்குநர்கள் 13,000 பேர் ஒப்பந்த பணியாளர்கள், அவர்களும் தொகுப்பூதியம் தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல டேங்க் ஆபரேட்டர், ஓகஸ்டி ஆபரேட்டர் சுமார் 30 வருஷமா வெறுமனே 4000 சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களும் தற்காலிக பணியாளர்கள். மேலும் அதை விட ஒரு கொடுமை, மாதம் 250 ரூபாய் ஊதியம் வாங்கி கொண்டு ஓபிசி ஆபரேட்டர்கள் பல பேர் இன்னும் இந்த ஊரக வளர்ச்சித்துறையில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.